அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். தவெகவோட முக்கிய நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு. அப்புறம் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இந்த ஆள் இங்கே தான் வந்து நிற்பான் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதாங்க, கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பனையூருக்கே வரவழைக்கிறார். ஏன்னா கரூர் அந்த ஊருனாவே இவருக்கு அலர்ஜியாக இருக்குது. இன்னொன்று, அந்த ஊருக்கு இவர் போகிறதுக்கு வந்து போதிய பாதுகாப்பு வந்து இந்த தமிழ்நாடு அரசும் இந்தியாவும் தர மறுக்குது. ஏன்னா இவர் அவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு நபர். சுதந்திர போராட்டத்துக்காக ரொம்ப பாடுபட்ட குடும்பத்திலேருந்து வந்தவர். அது இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்காக விஜய் குடும்பமே வாழையடி வாழையாக உயிர்களை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் மொழியை அழி அழிஞ்சு போயிடக்கூடாதுக்காக தன் உயிரையே விட்டுருக்குறாங்க விஜய் குடும்பம் அப்படின்னு மனசில் ஒரு நினப்பு மயிர் இந்த ஆளுக்கு. சாதாரண ஒரு நடிகன் ஒரு கட்சி ஆரம்பிக்கிற, அந்த கட்சிக்கு வந்து ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பத்தோட பதினொன்னா உள்ளே வந்துட்ட, ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்ட, ஒரு கட்சி கூட்டம் நடத்துகிற, அந்த கூட்டத்தில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. அவங்கள பாதுகாக்க முடியல. அந்த கூட்டம் வருது பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பான முறையில் ஒரு வழி நடத்த முடியாத ஒரு தொண்டர் கூட்டம். அவங்களுக்கு வந்து குடிக்க தண்ணி கொடுக்க முடியாமல், சாப்பாடு போட முடியாமல், தன்னோட அரசியல் ஆதாயத்துக்காக வேணும்னே லேட்டாக வருது. அந்த கூட்டத்தை அதிகமாக காட்டணும்னா பெரிய ஆள், எனக்கு கீழே தான் எல்லாமே இருக்கணும், நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு பத்து கட்சி வந்து என்கிட்ட கூட்டணி வச்சுக்கணும், ஏன்னா நான் அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற மாரி தான் ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாங்க. அதாங்க, அளவுக்கு அதிகமான அமிர்தமும் நஞ்சு. அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த தவெக தான். நான் கூட்டத்தை காட்டுறேன் கூட்டத்தை காட்டுறேன்னு சொல்லி இந்த மீடியாக்கெல்லாம் காசை கொடுத்து சில தரு தருதலை இங்கே சுற்றிட்டு பாருங்க பாருங்க, இந்த யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அவனுங்கிட்டலாம் காசை கொடுத்து விஜய் வந்து அப்படி இப்படி அவர் தான் தமிழ்நாட்டு தலையெழுத்தே மாற்ற போகிறாரு, உட்காந்து கூவுங்கடா கூவுங்க, ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் கேன பசங்களை நீங்கள் கூவுங்க, எல்லாம் நம்பிக்குவாங்க, நம்பிக்கிட்டு எனக்கு வாக்கு செலுத்திடுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் தான் முதலமைச்சர் அப்படின்ற அளவுக்கு பேச விட்டு ம் எங்கே விஜய் போனாலும் விஜய் பின்னாலேயே கேமரா. இந்த ஊடகங்களுக்கும் அறிவு இல்லை. இந்த நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமே இந்த ஊடகங்கள் தான். அந்த ஊடகங்களால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது. விஜய் எந்திரிச்சிட்டார், விஜய் பல்லு வலிக்கிட்டார், விஜய் பாத்ரூம் போயிட்டார், விஜய் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறார், விஜய் இப்போ ஜட்டி போட்டார், பேண்ட் போட்டார், சட்டை போட்டார்னு சொல்லி இந்த மக்களை உஸ்பேத்தி விட்டு கூட்டத்தை அதிகமாக கூட விட்டு நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கல.
கரூர்லேருந்து தப்பிச்சு ஓடுறீங்க. அந்த ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, வாயை திறந்து ஒரு பதில் சொல்ல துப்பு இல்லை. போய் பதுங்கிட்ட, இருபது இருபத்தஞ்சி நாளாக பதுங்கிட்ட. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நான் வந்து பனையூருக்கு வர வைக்கிறேன். ஏன்னா உங்களை பார்க்க வர்றதுக்கு எனக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்குது இந்த தமிழ்நாடு அரசு, இந்த இந்திய இராணுவமும். ஏன்னா இந்திய இராணுவம் மொத்தமும் வந்து நிற்கணும் இந்த ஆளுக்கு பின்னால். என்ன ஒரு கேவலமான புத்தி! மக்கள்கிட்ட தவறான செய்தியை பரப்பி விட்டுட்டு உன்னோட பாதுகாப்புக்காக இது ஒட்டு மொத்தமாக இந்த இந்தியாவே செய்கிற துரோகம். இது ஒரு தலைக்குனிவு தான் இந்தியாவுக்கு. ஏன்னா இந்த ஆள் வந்து மற்றவங்க மேலே குற்றச்சாட்டு வச்சா பரவாயில்ல, எனக்கு பாதுகாப்பு தர மாட்டேங்கிறாங்கன்னு காவல்துறை மேலெல்லாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறது. இந்த காவல்துறை அப்படி என்ன பண்ணுதுன்னு தான் தெரியல. உண்மையாலுமே பொம்மை முதல்வர் ஆட்சி தாங்க இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. இல்லைன்னா இந்த ஆள் ரெண்டு தட்டு தட்டி உள்ள தூக்கி போட மாட்டாங்க. ம் உன்னை நம்பி வந்த நாற்பத்தோரு பேர் இறந்துருக்குறாங்க. அவங்களுக்கு நேரில் போய் உன்னால் பார்க்க முடியல, உன்னால தான் வீட்டு விட்டு வெளியிலே வர முடியல, அவ்வளோ பயமாக இருக்குது. நீ எப்படி இந்த நாட்டு மக்களுக்கு வந்து நீ பாதுகாவலனா இருப்ப? என் மண்ணை காப்பாற்றுவேன், என் மக்களை காப்பாற்றுவேன், என் மொழியை காப்பாற்றுவேன். இந்த ஆளை நம்பி ஒரு கூட்டம் போது பாருங்களேன். ஒரு கட்சி தலைவர்னா ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு துணையாக நிற்கணும். நீ நிற்கலையா, உனக்கு கீழே இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர் தொண்டர்கள் நிற்கணும். இதுக்கு எதுவுமே துணிவு இல்லை. இந்த ஆளுக்கு இந்த ரசிகர்களை பார்த்தாவே ஒரு அலர்ஜி, எப்பயுமே ஒரு தூரத்தை மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பான். இவனுக்கு தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஜாதி கொடுமையோட இவனுங்க கட்சியில் இருக்கிற மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ரசிகர்கள் போய் தொற்றக்கூடாது. இந்த ஆள் அவ்வளோ பெரிய ஒரு கிறுக்கன். இவனை நம்பி ஒரு கூட்டம் சுத்துது. இவன் கொடுக்குற காசுக்காக இவனை பெரிய ஆளாக காட்டுறானுங்க பாருங்க சில ஊடகங்களும் அந்த யூடியூப்பும். டேய், நீங்களாம் இந்த தமிழ்நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம். உண்மையாலுமே இது துரோகம். உண்மை என்னமோ அதை சொல்லணும், அதை சொல்றதில்ல. ஒருத்தன் பக்கம் பக்கமாக அந்த லைலோ மணி பக்கம் பக்கமாக கதை கதை வசனம் எழுதி விட்டுட்டு இருக்கிறான். நாங்கள் வந்து கரூரில் நிறைய இடத்த தேர்வு செஞ்சோம், எங்களுக்கு வந்து இடம் கொடுக்க முன் வரவங்களும் போய் மிரட்டுறாங்க. அப்படியே மீறி இடம் கொடுத்தாலும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கொடுக்குறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கள் தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போனாலும் தடை போடுறாங்க, பல இடையூறுகள், எங்கள் தளபதி உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு தர மாட்டேங்கிறாங்க. என்னடா சொல்றீங்க? என்னதான் சொல்ல வர்றீங்க? வீட்டை விட்டு நான் படியை தாண்ட மாட்டேன், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்குற ஒருத்தன் இந்த மக்களை காப்பாற்றுவானா? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா? இந்த ரசிகர்களுமே கேட்குறேன், நீங்கள் ரசிங்க வேண்டான்னு சொல்லலை. எல்லாத்துக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். ஒருத்தன் விளையாட்டை தேர்ந்தெடுப்பான், அதை ரசிப்பான். ஒருத்தன் இப்படி சினிமாவை தேர்ந்தெடுப்பான். சரி, ஓகே, அதுக்கு ஒரு எல்லை இல்லையா? என்ன சொல்றது? இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த தமிழ் மக்களுக்கும். இப்படியாப்பட்ட ஆளுங்கெல்லாம் வர்றது வந்து ஒரு சாபக்கேடு. இவனுக்கு தான் மிகப்பெரிய துரோகிங்க இந்த இனத்துக்கே. இவனையும் நம்பி நீங்க வந்து நாற்பத்தோரு குடும்பமும் அப்போ அங்கே போக போறீங்க.
ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த ஆள் வந்து வீட்டில் உக்காந்துக்கிட்டு பனையூர் வாங்க பனையூர் வாங்கன்றானே, என்ன ஆள் இந்த ஆள்? மீதி வெளியே வந்தாலும் இப்படி எல்லாத்தையும் இலவு இலவு உழுவ வச்சிடறான். கொடுமை. இவனையும் தூக்கி பிடிச்சிட்டு ஒரு கூட்டம் சுத்துது. திமுக எவ்வளோ பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, திமுக மிகப்பெரிய ஒரு பிசாசு பேய், அது வேற மாதிரி, அதை விட மோசம் இந்த ஆள். அதனாலதான் இந்த ஆளை ஆரம்பத்திலேயே அடிக்கிறோம், இல்லைன்னா வளர விடக்கூடாது. தீய சக்தியை ஆரம்பத்திலேயே அடிச்சிடணும். வளர விட்டோம்னா அது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதனால தான் இந்த ஆள் ஆரம்பத்திலேயே அடிக்க ஆரம்பிக்கிறோம். நாம் சொல்கிறதானே இப்போ நடக்குது. இந்த கூட்டம் போட்டான்ல, அந்த கூட்டத்தை எவன் போட்டானோ அவன் தாங்க பொறுப்பேற்றுக்கணும். அங்கே உயிர் இழந்தவங்களுக்கு அவன் தாங்க பொறுப்பேற்றுக்கணும்னு சொன்னோம். யாரும் கேட்கல. திமுக காசு வாங்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்னானுங்க. கரூர் நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஏ ஒன் அக்யூஸ்டு அந்த மாவட்ட செயலர் மதியழகன், ஏ டூ வந்து புஸ்ஸி ஆனந்த், நம்ம எண்பத்தி நாலு Bussy Anand, A three Nirmalkumar, இவங்க மூணு பேர்த்து மேலேயும் சிபிஐ வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்குது. முதல் தகவலாம். இப்போ இந்த ஒட்டுமொத்த சிபிஐயும் திமுக கைகூலிமாங்களா? ஏண்டா கிறுக்கு பசங்களா, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? இப்போ நான் ஒரு கூட்டம் போடுறேன் அப்படின்னா அந்த கூட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அதுக்கு நான் தான் பொறுப்பேற்றுக்கணும், நான் தான் பதில் சொல்லணும். அதை தான் நாங்கள் நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொன்னாங்க. இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதோ அதே இடத்துல இந்த பிரச்சனையை முடிச்சிருந்துருக்கலாம். இந்த ஏர்போர்ட்லேயே நீங்கள் சொல்லியிருக்கலாம் பத்திரிகையாளர்கிட்ட, இப்படி தவறாக நடந்துருச்சு, நாங்கள் எதிர்பார்க்கல, கூட்டம் அதிகமானதுனால அப்படி எதிர்பாராத விதமாக அந்த அசம்பாவிதம் நடந்துருச்சு, உண்மையாலுமே நான் அதுக்கு நான் வருந்துறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என் மக்கள்கிட்ட, அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச நிதியுதவி தரேன் அப்படின்னாலும் சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் வீட்டை போய் உக்காந்துக்கிறான். அவனையும் இன்னமும் தூக்கி பிடிக்கிறானுங்க இந்த தற்குறி தற்குறி பசங்க. இருபது லட்சம் தரேன்னு சொன்னாப்புல இல்லை, நாற்பத்தோரு பேருக்கு கொடுத்தானா? அதுவும் இல்லை, முப்பத்தொம்போது பேர்த்துக்கு தான் கொடுத்துருக்குறான். ரெண்டு பேர்த்துக்கு தர. அந்த ரெண்டு பேரும் நான் வழக்கு போடலைங்க, சிபிஐ விசாரணை வேணும், நான் வழக்கு போடல, எங்களை ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டான்னு சொன்னாங்க. ரெண்டு பேருக்கும் இன்னமும் பணம் போடல. அப்புறம் பணத்தை கொடுத்துட்டு மீதி இருக்கிற முப்பத்தொம்போது பேர்த்துக்கிட்டையும் காலில் உளுந்து கெஞ்சி வீடியோ வாங்கியிருக்கிறானுங்க. வெளியில் வந்து சொல்லுங்க, எங்கள் விஜய் அழுதாருங்க, உருண்டு பிறண்டாருங்க, ரொம்ப வருத்தப்பட்டாருங்க. இதுலேயும் கேவலமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த சில பேர் காசை வாங்கிட்டு என் புள்ள போனாலும் பரவாயில்ல விஜய் நீங்கள் வந்து முதல்வர் ஆகணும், எதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் சாகிறதுக்கா? என்னையா மனுஷனுங்க நீங்கள்? ஒரு குழந்தையை நாம் பெற்று எடுத்து வளர்த்துறோம்னா நம் வாழ்க்கையே அந்த குழந்தைக்கு தான், நம்ம வாழ்கிறதே அந்த குழந்தைக்கு தான் சொல்லி வளர்த்துவாங்க பெற்றவங்க. ஆனால் எவனோ ஒரு கூத்தாடிக்கு நீங்கள் வந்து வரிஞ்சு கட்டிட்டு போய் நிற்கிறீங்க, என் புள்ள போனால் என்ன, நீ வா நாட்டுக்குன்னு. இந்த திமுகவில் அக்கா கனிமொழி இருப்பாங்கல்ல, இவங்க சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் விதவைகள் அதிகமாயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆள் ஆட்சிக்கு வந்தான்னா தாய்மார்கள் எல்லாம் தன்னோட குழந்தைய இழந்து நிற்பாங்க.
இவனை மாதிரி கிறுக்குனுங்களாம் வந்து வளரவே விடக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். சுயநலமாக ஒரு அரசியல் நடக்குது இந்த திமுக அதிமுக. அந்த வரிசையில் கேடுகட்ட சுயநலமாக ஒரு ஆட்சி வேணுமா? எதுக்கு கட்சி ஆரம்பிச்சாலே தெரியல, என்ன பண்றானே தெரியல. நான் மக்களை பாதுகாக்கிறேன், நான் தான் இந்த தமிழ்நாட்டு தலையெழுத்தை மாற்ற போறேன்னு வந்துட்டு என் கூட கூட்டணி வாங்க, இல்லைன்னா நான் ஏதாவது கூட்டணி வந்துடுறேன், எனக்கு துணை முதல்வர் தாங்க. எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவேன்? ஆல்ரெடி திருட்டுத்தனம் பண்ணி பல கோடி கொள்ளையடிச்சு ஊழல் பண்ண கட்சிங்களோட போய் நீ கூட்டணி வச்சாலும் சரி, இல்லை அந்த கட்சியில கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாலும் சரி, நீ எப்படி நல்ல தலைவனாக இருப்ப? இந்த மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுப்ப? என் மக்கள் வந்து இதை கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இவன் எவ்வளோ பெரிய கீழ்த்தர அரசியல் செய்கிறான்னு. மீண்டும் நீங்கள் வந்து ஒரு பாலுங்குழியில் விழுந்துடாதீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.